ஸ்ட்ராபெர்ரி ஒரு சுவையான பழமாக இருந்தாலும் அதில் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளும் உள்ளன. இந்த பழத்தில் வைட்டமின் இ, மாங்கனீஸ், ஃபோலேட் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் காணப்படுகிறது. குறிப்பாக வைட்டமின் இ நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதற்கும் சரும ஆரோக்கியத்திற்கும் உதவுகிறது. 100 கிராம் ஸ்ட்ராபெர்ரியில் சுமார் 59 மில்லிகிராம் வைட்டமின் சி இருப்பது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ராடிக்கல்களை எதிர்க்கின்றன. ஸ்ட்ராபெர்ரியை தினமும் சாப்பிடுவதால் இதய ஆரோக்கியம் மேம்படும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. இதில் உள்ள அந்தோசயனின்கள் இரத்த நாளங்களை வலுவாக்கி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன. தொடர்ந்து சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தும் தன்மையும் உள்ளது. மேலும் ஸ்ட்ராபெர்ரியில் காணப்படும் நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்கி குடல் நலத்திற்கு ஆதரவாகிறது. ஆனால் ஸ்ட்ராபெர்ரியின் சில குறைபாடுகளையும் கவனிக்க வேண்டும். சிலருக்கு இந்த பழம் அலர்ஜி ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக வாயில் சிரமம், அரிப்பு போன்றவை ஏற்படலாம். மேலும் வணிக ரீதியாக கிடைக்கும் ஸ்ட்ராபெர்ரிகளில் பூச்சி மருந்துகள் அதிகமாக இருக்கும் என்பதால் அவற்றை நன்றாக கழுவி சாப்பிடுவது அவசியம். அதிக அளவில் சாப்பிடும்போது வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். தினசரி ஒரு கப் ஸ்ட்ராபெர்ரி சாப்பிடுவது உடலின் வைட்டமின் தேவையை பூர்த்தி செய்ய உதவுகிறது. விஞ்ஞானிகள் கூறுவதன்படி ஸ்ட்ராபெர்ரியில் உள்ள பாலிஃபீனால்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகின்றன. மேலும் டயபடீஸ் உள்ளவர்களுக்கு இது நல்ல பழமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இதில் குறைந்த அளவு குளுக்கோஸ் இருப்பதால் இரத்தத்தில் சர்க்கரை அதிகரிக்காது. ஸ்ட்ராபெர்ரியை ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் ஒரு அங்கமாக சேர்த்தால் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன்களை தருகிறது. ஆனால் அளவோடு சாப்பிடுவது முக்கியம். இயற்கையாக கிடைக்கும் நன்கு கழுவப்பட்ட ஸ்ட்ராபெர்ரியை தினமும் உணவில் சேர்ப்பது சிறந்தது. இதனால் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் சருமம் பளபளப்பாகவும் எலும்புகள் வலிமையாகவும் இருக்கும் என்பது ஆராய்ச்சியால் நிரூபிக்கப்பட்டுள்ளது.